வணக்கம். நான் புனிதவதி, அறிவியல் பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நாகலாபுரம், தேனி ஒன்றியம், தேனி மாவட்டம். எனக்கு இந்த இணையவழி கல்வி வானொலி என்ற தன்னார்வ அமைப்பானது வாட்ஸ்அப் என்ற குழுமம் வழியாக எனது ஆசிரியர் தோழமைகளின் மூலம் அறிமுகமானது. பள்ளி மாணாக்கர்களை இந்நிகழ்வில் பங்கேற்க முறையான வழிகாட்டுதலும் உற்சாகமும் தக்க நேரங்களில் வழங்குவதால் மாணவர்கள் தன்னார்வமாக தானே முன்வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர் என்பதை பகிர்வதில் மகிழ்ச்சி, பெருமிதம். வாசிப்போம் வான் தொடுவோம் என்பதற்கிணங்க எம் பள்ளி மாணவர்கள் ஓடோடி வந்து நூலக புத்தகங்களை தானே நேர்த்தியாக தேர்ந்தெடுத்து அதை அமைதியாக ஆழமாக படித்து திறனாய்வு செய்து வழங்கிய விதத்தை பாராட்டி எம் பள்ளி ஆண்டு விழா நிகழ்வில் மாவட்ட ஆசிரியர் பயிற்சி மற்றும் கல்வி நிறுவனத்தில் பணியாற்றும் தமிழ்துறை சார்ந்த இணை பேராசிரியர் திருமிகு சுஜாதா அவர்கள் சிறப்பு செய்தார் என்பதை இத்தருணத்தில் பெருமிதத்துடன் கூறுகின்றேன். மாணவர்கள் வாசிப்பை நேசிப்பது மட்டுமன்றி அவர்களின் கற்றல் திறனில் ஆர்வம், கருத்துக்களை பரிமாற்றம் செய்யும் விதம் மூலம் அவர்கள் வாசிப்பை சுவாசிக்கிறார்கள் என்பது மிகை அன்றோ? விளையாட்டாய் துவங்கியது பெரிய நம்பிக்கைகள் ஏதுமின்றி விளையாட்டாய் துவங்கியது பெரிய நம்பிக்கைகள் ஏதுமின்றி முயற்சிப்போம் என்று சிறு முனைப்புடன் துவங்கியது இன்று விருட்சமாய் மாறியது கண்டு மன மகிழ்வுடன் நிறைவுடன் நன்றி நவில்கின்றேன் ஏற்பாட்டாளர்களுக்கு. கிராமப்புற பள்ளிதனில் தினக்கூலி, பெற்றோரின் அலைபேசியே கேள்விக்குறி. கிராமப்புற பள்ளிதனில் தினக்கூலி, பெற்றோரின் அலைபேசியே கேள்விக்குறி என்ற நிலையினில் நம்பிக்கை விதை விதைத்து மாண மாணவ மணிகளின் தரமறிந்து இணையவழி கல்வி வானொலிகளின் வழிமுறையும் நோக்கமும் முறையே கற்பித்து ஏற்றுக்கொண்ட பாதையில் பீடுநடை போட்டிடவே வழிமுறைகள் வழங்கிட்ட ஏற்பாட்டாளர்களின் சீரிய முயற்சிக்கு நன்றியினை நவில்கின்றேன். இணையம் தொடர்பான பயிற்சியில்லா என்னையும் இணையம் தொடர்பான பயிற்சியில்லா என்னையும் உற்சாகமூட்டியே வழிமுறை கற்பித்தோர் வாழியவே. சிறு முயற்சியாய் தொடங்கிய புள்ளி இன்று வளர்ந்து கோடுகளாய் கோலங்களாய் மாறியுள்ளது. பெற்றோர் வரும் வரை காத்திருந்து அனுமதியோடு அலைபேசி பெற்று பெற்றோர் வரும் வரை காத்திருந்து அனுமதியோடு அலைபேசி பெற்று மழலைக் குரல்களில் பதிவேற்றம் செய்திட்ட குழந்தைகளின் முயற்சிக்கு நன்றிகள் பல பல. பெரிய குழந்தைகள் குரல் பதிவேற்றம் செய்யும் ஆர்வம் சிறிது சிறிதாய் பள்ளியின் அனைத்து குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பரவி இன்றோ பள்ளியில் அனைவரும், ஏன் மழலையர் கல்வி பெறும் சின்னஞ்சிறு குழந்தைகள் கூட குரல் பதிவு செய்திட்ட விந்தையும் ஆர்வத்தையும் நன்றியுடன் நினைக்கின்றேன். பள்ளியே எம் பின்னால் இணையவழி கல்வி வானொலி என்னும் மந்திரத்தால் கட்டுண்டு நிற்கின்ற நிலை கண்டு பெருமை கொண்டேன். ஆர்வ ஆர்வங்கள் போட்டியாகி இன்று எம் பிள்ளைச் செல்வங்கள் அனைத்தும் புத்தக வாசிப்பை நேசிப்பது, வாசித்த கருத்தை பகிர்வதும், குரல் வழியே நிகழ்த்தும் உரைகளும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நோக்கங்கள் நிறைவேறி வாசிப்பு என்னும் தீப்பொறிகள் தெறிப்பதில் அளவில்லா பெருமிதம் அடைகின்றேன். நானும் ஒரு கருவியாய் இந்த நிலை கண்டு மகிழ்கின்றேன். நானும் ஒரு கருவியாய் இந்த நிலை கண்டு மகிழ்கின்றேன். மாணவர்களின் இந்த தன்னார்வ செயல்பாட்டினால் மாணவர்கள் மட்டுமன்றி பெ நானும் பெருமையும் சிறப்பும் அடைந்தேன். என்னை பெருமைப்படுத்திய சிறப்பு செய்தது எம் மாவட்ட ஆசிரியர் பயிற்சி மற்றும் கல்வி நிறுவனம் என் தன்னார்வ வழிகாட்டுதலுக்காக. இந்நிகழ்வில் பங்கேற்ற மாணவர்களை உற்சாகப்படுத்திய எம் பள்ளி தலைமை ஆசிரியர், சக ஆசிரியர் தோழமைகள், பெற்றோர்கள் ஆகியோருக்கு வழிகாட்டி ஆசிரியராக என் நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். நன்றிகள் பல பல. நன்றி நன்றி.